ஹலோ வியூவர்ஸ், வாங்க ஹிந்தி பேசலாம். இந்த வீடியோவில் உறவினர் எப்படி சொல்லலாம்னு பார்க்கலாம் வாங்க. அம்மா மா மாதா, அப்பா பாப் பிதா, தம்பி சோட்டா பாயி, தங்கை சோட்டி பஹன், மாமா மாமா, மாமி மாமி, பாட்டி நானி தாதி, தாத்தா நானா தாதா, மருமகன் பாஞ்சா, மருமகள் பாஞ்சி பகு, மைத்துனன் சாலா, அத்தை புவா, சித்தப்பா சாச்சா, சித்தி மௌசி, மாமனார் சசு, மாமியார் சாஸ், பேரன் நாத்தி போத்தா, பேத்தி நாத்தின் போத்தி, அண்ணன் படேபாயி, அக்கா படி பஹன் ஜிஜி, அண்ணி பாபி, மாப்பிள்ளை தாமாத், அத்தான் ஜீஜாஜி, நாத்தனார் நனத், மகன் பேட்டா, மகள் பேட்டி, சகோதரன் பாயி, சகோதரி பஹன், பெரியப்பா தாவு, பெரியம்மா தாயி. தன்யவாத், நன்றி.